கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய பரலோக மன்னா. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். விதை விதைத்ததை மேற்பார்வையிட்டவர் அதன் அறுப்பிலும் கவனம் உள்ளவராயிருக்கிறார். சத்தியம் என்ற அரிவாளின் பேரில் நம்பிக்கை வைத்து நாம் காணும் கோதுமை மணிகளை முழு பிரயாசையுடன் சேர்க்கவே தேவன் நம்மிடம் விரும்புகிறார். சில கோதுமை மணிகள் கண்டுபிடிப்பது மிக கடினமாக காணப்பட்டாலும் இவைகளிலே நாம் சந்தோஷப்பட வேண்டியவர்களாய் இருக்கிறோம். தேவன் நம்மோடு இருக்கிறார் என்றும் அவரது ராஜ்ய சேவையில் கிறிஸ்துவுடன் நாம் ஈடுபடுகிறோம் என்றும் உணர்ந்து இந்த பாடுகள் ஆசீர்வாதத்தை தந்தருளும் என்று விசுவாசித்து முடிவு பரியந்தம் உறுதியாய் ஊழியம் செய்ய வேண்டும். அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 7ஆம் வசனம் வரை. ரீபிரின்ஸ் 2811. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.